வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழர் வாழ்வில் வந்து தவிர்க்க முடியாத மரம் அப்படின்னு சொன்னால் பனை. அந்த பனையை பற்றிய வரலாறை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழர்கள் வாழ்வில் வந்து தவிர்க்க முடியாத இடம் பிடித்திருப்பது பனை. அதாவது பனை மரம் வந்து லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கும் விவசாய கூலிகளுக்கும் வந்து பல லட்சம் கைவினை கலைஞர்களுக்கும் வந்து வாழ்வு கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். மன்னர்களும் ஆங்கிலேயரும் வந்து பனை வருமானத்தில் வந்து வரி வசூல் செய்து ஆட்சி புரிந்திருந்தார்களாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பனைமரம் நம் முன்னோர்கள் வாழ்வில் வந்து பின்னணி பிணைந்துள்ளது. இப்படி ஆண் பெண் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கும் பனையில் வந்து வேர் தூர்த்தி பகுதி, நடுமரம் வந்து பத்தை மட்டை உச்சி பகுதி, ஓலை சில்லாட்டை பாலை, பிலிப்பனங்காய் பெண் பனையில் மட்டும் காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த பச்சை மட்டை, சாறை, ஓலை, குருத்தோலை என 12 உறுப்புகள் உள்ளன. இந்த உறுப்புகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு பயனை தரக்கூடியதா. பழந்தமிழர் வாழ்வில் வந்து பனை மரமே வந்து பனை தரும் மரம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அன்று வந்து கரும்பு சர்க்கரை தோன்றவில்லை. இனிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இலிப்பம் பூவும் வந்து பனங்கருப்பட்டியும் தான் அப்போதைக்கு வந்து இனிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பைனாற்று போதைக்கு அன்று வந்து சாராயம் கசிப்பு இல்லையாம். அந்த பனங்கள் மட்டுமே வந்து பைனாற்று படை வீரர்களுக்கு வந்து மன்னர்கள் வந்து பனங்கள் வழங்கியதைத்தான் வந்து புறநானூறு வந்து தெரிவிக்கிறது. கலங்கள் என்பது வந்து பனங்கள். பனங்கள் மிகவும் வந்து அரிய சித்த ஆயுர்வேத மருந்து என்பதை வந்து அறியாத பாமரர்கள் வந்து நாங்கள் என்ன சாப்பிட்டாலும் வந்து எடை ஏறாமல் பலம் குன்றியவர்கள் கல்லை குடித்து நல்லுணவு உண்டால் வந்து பலசாலியானவர்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயதுக்கு ஏற்ற இடையேறும் சுவாச கோஷம், நீரிழிவு நோய்களுக்கு வந்து மருந்து போதைக்கான வேதியியல் கலக்காத ஒரு சுத்தமான கல் ஓர் மருந்து அப்படின்னு சொல்லலாம். சுத்தமான கல்லில் வந்து போதை குறைவும். இலுப்பை பூக்களில் இருந்து பழங்குடி மக்கள் வந்து தயாரிக்கும் சாராயம் கூட தீமை அளிக்காது. மதுபானங்கள் எல்லாம் வந்து நின்று கொள்ளும் விஷம். அவற்றை வந்து விட பனங்கள் 100 மடங்கு உயர்ந்த பானம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. சங்க கால தமிழர்கள் வந்து பனங்கள் வந்து பருகி திடமுடன் வந்து வாழ்ந்ததால் வந்து மனித குல வாழ்வுக்கு வந்து பனை மரங்களை வந்து வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அது புறநானூறு பாடல்லையும் வந்து இருக்கிறது இல்லையா. பனை தரும் பொருட்களில் வந்து ஏழைக்கேற்ற சத்துணவு உண்டு. அதுவே வந்து பனங்கிழங்கு கிராமங்களில் வந்து பெண்கள் வந்து பனங்கொட்டைகளை வந்து சேகரித்து மண்ணில் வந்து நெருக்கமாக நட செய்வார்கள். பனங்கொட்டையை வந்து நடப்பட்ட 100வது நாளில் வந்து அறுவடைக்கு ஏற்றதாய் வந்து மாறுகிறது இல்லையா. ஒரு பனை மரத்தில் இருந்து வருடத்திற்கு வந்து 180 லிட்டர் வந்து பதநீர் வந்து 25 கிலோ பனை வெல்லம் வந்து 16 கிலோ பனஞ்சீனியும் வந்து 11.4 கிலோ தும்பும் வந்து தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. 2.25 கிலோ ஈர்க்கு வந்து 10 கிலோ விறகு, 10 கிலோ வந்து ஓலை மற்றும் 20 கிலோ வந்து நார் முதலியன வந்து கிடைப்பதாகவும் விஞ்ஞானிகள் வந்து கருத்து தெரிவிக்கிறார்கள். பனை மரம் வந்து வெறும் தாவரம் மட்டுமல்லாது வந்து தமிழர் வாழ்வின் வந்து அடையாளமாகவும் விளங்குகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பனைமர பொருட்களை நாம் அன்றாட வாழ்வில் வந்து மீண்டும் உபயோகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டியில் வந்து தமிழர் வாழ்வில் வந்து தவிர்க்க முடியாத மரம் அப்படின்னு சொன்னால் பனைமரம். பனைமரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கிறிஸ்டியில் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.